கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக நகர கழகம் சார்பில் விசிக மத்திய மாவட்ட செயலாளர் மாதேசை கண்டித்து சட்ட நடவடிக்கை எடுக்க கோரியும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரிடம் புகார் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு விசிக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆளும் கட்சியின் தூண்டுதலின் பேரில் கழக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனிசாமி மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் ஆகியோரை குறித்து கீழ்த்தரமாகவும் மனிதத்தன்மையற்ற வார்த்தைகளால் பேசியதாகவும் அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட வழக்கறிஞர்கள் பிரிவு செயலாளர் ஜெயக்குமார், நகர கழக செயலாளர் கேசவன், காவேரிப்பட்டினம் நகர கழக செயலாளர் விமல் ஆகியோர் தலைமையில் புகார் மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் ஸ்ரீதர், இளைஞரணி அருண்குமார், செல்லா சீனிவாசன், சரத், கமல், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் மக்புல், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் கார்த்திக் பால்ராஜ், வட்ட செயலாளர்கள் ஏஜாஸ் சீனிவாசன், சுப்பிரமணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அஜித்குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் அதிமுகவினர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.